இது armstrong கொலைக்காக செய்யப்படும் என்கவுண்டர்களா அல்லது வேற காரணத்திற்காக செய்யப்படக்கூடிய என்கவுண்டர்களா பார்க்கிறதா சார்?
seizing raja வந்து armstrong கொலை வழக்கில் சம்பந்தம் இல்லை. திரு அருண் அவர்கள் பதவியேற்ற பிறகுதான் இந்த மூணு என்கவுண்டருமே நடந்திருக்கு. திருவேங்கடம் என்ற ஒரு முக்கிய குற்றவாளி வந்து என்கவுண்டர் செய்யப்படுறார். என்கவுண்டரில் வந்து நீங்க வந்து செய்வது மூலமாக ரவுடிசத்தை ஒழிக்க முடியுமா என்ற ஒரு கேள்வி எழுகிறது. சத்தியமாக சாத்தியமே இல்லாத விஷயம். அதே மாதிரி காக்காத்தோப்பு பாலாஜி மேலேயும் ஐம்பது வழக்குன்றீங்க. ஒரு ஐந்து வழக்கு நடத்தியிருந்தா கூட அவங்க இப்போ ஜெயிலில் தான் இருந்திருப்பாங்க. இதுக்கு முன்னாடி ஃபன்குமார்ல இருந்து ஒரு வீரமணியில இருந்து பல என்கவுண்டர் நடந்திருக்கு.
ஆமாம்.
அதன் பிறகு வந்து யாரும் உருவாகலையா என்ன?
ஸோ துணை முதல்வராக பதவி ஏற்கும் பொழுது இங்கே சட்டம் ஒழுங்கு வந்து சீராக இருக்கணும், இங்கே ரவுடிகளே இல்லை, அந்த கிளீன் சிட்டி,
அப்போ மூணு வருஷமா வந்து சிஎம்மா இருந்தாரு. அப்போ அவர் தோல்வி ஒத்துக்கிறாரா? ரவுடிசத்தை என்னால் வந்து கட்டுப்படுத்த முடியவில்லை அப்படின்னு சொல்லி முதலமைச்சர் ஸ்டாலின் ஒத்துக்கிறாரா? அது ராமஜெயம் கொலை வழக்கு எதையும் கம்பேர் பண்ண முடியாது. ஆனா இந்த வழக்குல உங்களுக்கு வந்து சிசிடிவி ஃபுட்டேஜஸ் இருக்கு, அதுக்கான மோட்டிவ்ஸ் வந்து இருக்கு.
இது மக்களுக்கு நடக்கிற நல்லதுன்னு எடுத்துக்கிறதா?
மக்களுக்கு நடக்கிற நன்மைன்றது எடுத்துக்க முடியாது.
Globe three sixty நேயர்களுக்கு வணக்கம். இந்த சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கிறார் உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் திரு சங்கர் அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். வணக்கம், நல்லா இருக்கும்.
இப்போ தமிழகத்தில் தொடரும் என்கவுண்டர்கள் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. ஒரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா திருவேங்கடம்ல ஆரம்பித்து இப்போ வந்து ரொம்ப அதிகமாக பேசக்கூடிய ஒரு நபர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா seizing raja வரைக்குமே தொடர்ந்து ஒரு மூணு என்கவுண்டர்கள். இது வந்து தமிழகத்தை உலுக்கிய என்கவுண்டர்கள்னு சொல்லலாம். ஆனால் இந்த மூணு என்கவுண்டர்களுமே குறிப்பிடுற ஒரு பெயர் பார்த்தீங்க அப்படின்னா armstrong அப்படிங்கிற ஒரு பெயரை குறிப்பிடுது. இது armstrong கொலைக்காக செய்யப்படும் என்கவுண்டர்களா அல்லது வேறு காரணத்திற்காக செய்யப்படக்கூடிய என்கவுண்டர்களா பார்க்குறதா சார்?
இல்லை, இப்போ கடைசியா நடைபெற்ற அந்த சீசிங் ராஜாவுடைய என்கவுண்டரு, seizing raja வந்து armstrong கொலை வழக்கில் சம்பந்தம் இல்லை அப்படின்னு சொல்லி தான் வந்து போலீஸ் தரப்புல சொல்லியிருக்காங்க.
ம் சரிங்க.
ஜாயின்ட் கமிஷனர் சிபி சக்கரவர்த்தி அவர்கள் அளித்த பேட்டியிலே armstrong கொலை வழக்கில் அவர் சம்பந்தம் இல்லை, வேறொரு வழக்கில் தான் வந்து நாங்கள் அவரை வந்து தேடும்போது ஆந்திராவில் கைது செய்யப்பட்டார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஆ
இப்போ இந்த என்கவுண்டர்ன்றது வந்து என்ன, இந்த என்கவுண்டர் டெத்து இது எல்லாமே என்னன்னா, புதிதாக சென்னை மாநகராட்சி மாநகரத்தினுடைய காவல்துறை ஆணையராக திரு அருண் அவர்கள் பதவியேற்ற பிறகுதான் இந்த மூணு என்கவுண்டருமே நடந்திருக்கு.
ம் ஆமாம்.
அதுக்கு முன்னாடி வரைக்கும் நான் நடக்கலன்னு சொல்லலை, அதுக்கு முன்னாடி வரைக்கும் வந்து தொடர்ச்சியாக இப்படி வந்து என்கவுண்டர்கள் வந்து நடந்ததில்லை. ஒவ்வொரு என்கவுண்டரும் ஒரு ஒரு காரணத்தை வந்து காவல்துறை சொல்லுது.
armstrong கொலை வழக்குக்கு பிறகு அந்த வழக்கு, அதன் பிறகு திரு அருண் அவர்கள் வந்து கா காவல்துறை கமிஷனராக, சென்னை மாநகர கமிஷனராக வந்து பதவியேற்ற பிறகு தொடரும் இந்த என்கவுண்டர்கள் வந்து ரொம்ப ஒரு கவலைக்குரிய விஷயமா தான் நான் பார்க்குறோம்.
சரிங்க சார்.
ஏன்னா என்கவுண்டர் என்பது அந்த கொலைகள், அந்த ச மரணங்கள் எதுவுமே வந்து எந்த விதமான பிரச்சனைக்கும் தீர்வு அல்ல என்பதுதான் என்னுடைய கருத்து. ஒரு வழக்கில் வந்து குற்றம் சுமத்தப்பட்டவர் அந்த வழக்கிலே இப்போ உதாரணத்துக்கு armstrong வழக்கில் திருவேங்கடம் என்ற ஒரு முக்கிய குற்றவாளி வந்து என்கவுண்டர் செய்யப்படுறார். அவருடைய மரணம் அந்த வழக்கினுடைய தன்மையை பாதிக்குமோ என்ற சந்தேகம் கூட பல பேருக்கு வந்து எழுந்தது.
கண்டிப்பா.
அப்படி நீங்கள் வந்து என்கவுண்டரில் வந்து நீங்கள் வந்து செய்வது மூலமாக ஒட்டுமொத்தமாக ரவுடிசத்தை சென்னை மாநகரத்திலோ அல்லது தமிழகம் முழுக்கவோ ரவுடிசத்தை ஒழிக்க முடியுமா என்ற ஒரு கேள்வி எழுகிறது. சத்தியமாக சாத்தியமே இல்லாத ஒரு விஷயம். எத்தனை ரவுடிகளை நீங்கள் தொடர்ந்து வந்து என்கவுண்டர் பண்ணுவீங்க? நீங்கள் சொல்லுகிற காரணத்தை மக்கள் வந்து பெரும்பாலான மக்கள் வந்து நம்புறதா எனக்கு தெரியல. சில என்கவுண்டர்கள் உண்மையிலே நடந்திருக்கலாம். ஆனால் பல என்கவுண்டர்கள் வந்து அதனோட சூழ்நிலைகள், அது சொல்லப்படும் செய்திகள். ஏன்னா இப்போ இந்த சீசிங் ராஜாவுடைய வழக்கில் முதல் நாள் இரவே அவருடைய மனைவி வந்து இந்த மாதிரி அவர் ஆமாம் ஒரு வீடியோ வந்து வந்திருக்கதா வந்து சொல்கிறாங்க.
ம். அழுது ஒரு வீடியோ போடுறாங்க.
இப்படி அந்த மரணமடைந்த நபர்களுடைய குடும்ப உறுப்பினர்கள் தொடர்ந்து வந்து அவர் வந்து நல்லா தான் வீட்டிலேருந்து கூட்டு போனாங்க, அப்படி தொடர்ந்து வந்து அவர் காவல்துறையுடைய வந்து கட்டுப்பாட்டில் இருந்தார் அப்படி வந்து தொடர்ந்து குற்றச்சாட்டுகளை வந்து வைக்கிறத நம்ம பார்க்க முடியுது.
ம்.
ஆனால் நீங்கள் சொல்கிற காரணங்கள் வந்து அது வந்து இப்போ பொதுமக்கள், ஏன்னா சுப்ரீம் கோர்ட்டோடைய கைட்லைன்ஸ், அது அப்புறம் உங்களுக்கு விரிவாக சொல்கிறேன், இதை முதல்ல முடிச்சிடலாம்.
சரிங்க ம்.
இந்த காரணங்கள் வந்து பொதுமக்கள் வந்து நம்புற மாதிரி வந்து எந்த மாதிரி, ஏன்னா பெரும்பான்மையான மக்கள் வந்து இதை நம்பக்கூடிய மனோநிலையில் இல்லை. ரவுடிசம் ஒழிக்கப்பட வேண்டும் என்பதில் மாற்று கருத்தே கிடையாது. எப்படி ஒழிக்கப்பட வேண்டும்? நீங்கள் அந்த குறிப்பிட்ட இப்போ seizing raja மேல நீங்க சொல்றீங்க ஐம்பது வழக்கு மேல இருக்குன்றீங்க, அதே மாதிரி காக்காத்தோப்பு பாலாஜி மேலேயும் ஐம்பது வழக்குன்றீங்க. ஐம்பது வழக்குல நீங்க மிக திறமையாக ஒரு ஐந்து வழக்கு நடத்தியிருந்தா கூட கண்டிப்பா அவங்களுக்கு வந்து உரிய தண்டனை கிடைச்சது. விரைந்து நேர்மையாக நீங்க வந்து காவல்துறையை அந்த வழக்குகளை நடத்தியிருந்தால் கண்டிப்பாக இந்த இப்போது என்கவுண்டர் செய்யப்பட்ட அத்தனை ரவுடிகளுக்குமே நியாயமான தண்டனை வழங்கப்பட்டிருக்கும்.
ம்.
அவங்க இப்போ ஜெயிலில் தான் இருந்திருப்பாங்க. ஆனால் நீங்கள் அவங்க அதை தடுக்க செய்ய தவறியது யார்? என்னை பொறுத்த வரைக்கும் காவல்துறையுடைய மெத்தனம் தான் காரணம்னு சொல்லுவேன். ஒரு வழக்கு அவங்க வந்து பதிவு செய்து அந்த விசாரணை, இப்போ armstrong கொலை வழக்கு அவர் வந்து ஒரு நேஷனல் பார்ட்டியோடைய ஸ்டேட் லீடர், ஒரு சமுதாயத்தில் வந்து ஒரு மிக முக்கியமான தலைவர். அந்த ஒரு காரணத்துக்காகவே தான் அந்த வழக்கு வந்து இவ்வளோ பெரிய வந்து மீடியா வெளிச்சமும் காவல்துறையுடைய இவ்வளோ வேகமான செயல்பாடுகளும் அந்த ஒரு காரணம் தான் இருக்க முடியும்.
ம்.
ஆனால் நீங்கள் சாதாரண மற்றவர்களுக்கு நீங்கள் இப்போ சொல்றீங்களா seizing raja மேலே இவ்வளோ வழக்கு, இவர் மேலே ஐம்பது வழக்குன்னு, இந்த ஐம்பது வழக்குகளும் முதல்ல நீங்கள் வந்து மிக தீவிரமாக நியாயமாக விசாரணை நடத்தி அவருக்கு தண்டனை வாங்கி கொடுத்துருந்தீங்கன்னா இது போன்ற மரணங்கள் வந்து கண்டிப்பாக தவிர்க்கப்படும்.
ஆமாம். தவிர்த்துருக்கலாம்.
என்ன என்னுடைய ஒரே காரணம் என்னன்னா, நீங்கள் வந்து தொடர்ந்து எத்தனை என்கவுண்டர்கள் வந்து நடந்தாலும் கண்டிப்பாக ரவுடிசத்தை ஒழிக்க முடியாது.
ம்.
ரவுடிசம் எப்படி உருவாகுது? ஒரு இளைஞன் அவன் பிறக்கும் போதே யாராவது ரவுடியா?
கிடையாது.
அவனுடைய வாழ்க்கை முறை, சூழ்நிலை அதுதான் அவனை ரவுடியா வந்து மாத்துது. அதிக அளவு போதைப் பொருள் வந்து நடமாட்டம் தான் வந்து காரணம் என்பது என்னுடைய கருத்து. ஏன்னா அவன் ஒரு இளைஞன் போதை மருந்துக்கு வந்து அடிமையாகிறான், கஞ்சா போன்ற போதைப் பொருளுக்கு அடிமையாகிறான். அவன் என்ன பண்றான்னா, அவன் கூட சேர்ந்து ஒரு கூட்டாளிகள் நாலு பேரும் அதே வந்து அடிமையா அடிமையாகிறாங்க.
போதைக்கு அடிமை வராங்க.
இப்போ அவனுக்கு என்னன்னா, போதைக்கு அடிமையான பிறகு அதை வாங்குவதற்கு அவனுக்கு வந்து தேவைப்படுது, பணம் தேவைப்படுது. பணம் தேவைப்படுதுன்னா என்ன பண்ணுவான்? அடுத்து சின்ன சின்னதாக, அதாவது என்னன்னா மோட்டார் சைக்கிள் திருடுறது, செயின் ஸ்நாச்சிங், மொபைல் ஸ்நாச்சிங், வீடு புகுந்து வந்து பொருட்களை கொள்ளையடிக்க முயற்சி, இப்படியான குற்றங்கள்ல தான் ஆரம்பிக்கிறான். அவ அதன் பிறகு என்ன ஆகுதுன்னா, சின்ன சின்ன வருவாய்கள் பத்தலை அப்படின்னு சொல்லி அதுல எவராவது ஒருத்தன் என்ன பண்ணுவான்னா, பெருசா ஒரு வருமானத்தை பார்க்கணும் அப்படின்னும் போது அவன் எப்படி உருவாகுறான்னா, கூலிப்படையா உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாகும். கூலிப்படையா உருவாகும் போது தான் இப்படியான வந்து ரவுடிகள் வந்து உருவாகுறாங்க. இப்போ இப்போ உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். இப்போ அடிப்படை எங்க தவறு நடக்குது? இந்த காலகட்டத்தில் நான் வச்சு பேசும்போது மிக அதிகமாக, அதான் ரொம்ப வந்து அபவுண்டன் அவைலபிலிட்டி ஆஃப் வந்து ட்ரக்ஸ், அதுதான் இந்த இந்த சூழ்நிலையை வந்து கா உருவாக்கிறது.
ம். சரிங்க.
ரவுடிசத்தை வந்து இளைஞர்கள், பெரும்பாலான இளைஞர்கள் வந்து வந்து அவருடைய வாழ்க்கை சூழ்நிலை காரணமாக ரவுடிசத்தை தேர்ந்தெடுப்பதற்கு ஒரு மிக முக்கிய காரணமாக நான் வந்து நினைக்கிறது கண்டிப்பாக இந்த வந்து ட்ரக்ஸ், அவைலபிலிட்டி ஆஃப் ட்ரக்ஸ்ன்றது தான் வந்து காரணமாக இருக்கும். இப்போ நீங்கள் இந்த மாதிரி அடிப்படை பிரச்சனைகளை தீர்வு காணாம நீங்கள் தொடர்ந்து வந்து நான் வந்து இந்த ரவுடிசத்தை ஒழித்து காட்டுகிறேன் அப்படின்ற போர்வையில் நீங்கள் தொடர்ந்து என்கவுண்டர் பண்ணுறது கண்டிப்பாக வந்து இது வந்து யாரும் ஏற்றுக்கொள்ள முடியாது. இது பல்வேறு சட்டத்து விரோதமான இப்படியான என்கவுண்டர்கள் பல்வேறு பின்விளைவுகளை ஏற்படுத்தும் என்பதுதான் என்னுடைய கருத்து.
Okay sir. இப்போ இந்த மாதிரியான என்கவுண்டர்கள் நடக்கும்போது சார், இவங்கள மாதிரி ஆகலாம்னு சொல்லிட்டு ஒரு சில பேர் ஒரு பாதையை தேர்ந்தெடுத்திருப்பாங்க. நம்ம வந்து காக்கா தோப்பு பாலாஜி மாதிரி நம்மளும் ஆயிடணும், நமக்கு இங்கே ஒரு நேம் வேணும், seizing raja மாதிரி நம்ம ஆகணும், திருவேங்கடம் மாதிரி நம்ம ஆகணும்னு சொல்லி அவங்கள ஏற்று அவங்கள எதிர்பார்த்து வளர்றவங்க கூட இவங்களோட முடிவை பார்த்து பயந்து பின்வாங்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது தானே சார்?
அப்படின்னு பார்த்தா இந்த சிசி ராஜாவும் கா காக்காத்து பாலாஜி உருவாக்கவே மாட்டாங்களே. இதுக்கு முன்னாடி என்கவுண்டர் நடக்கலையே என்ன?
ம்.
இதுக்கு முன்னாடி ஃபங்குமார்லேருந்து ஒரு வீரமணிலேருந்து பல என்கவுண்டர் நடந்திருக்கு.
ஆமாம்.
அதன் பிறகு வந்து யாரும் உருவாகலையா என்ன? அது அப்படி வந்து வந்து அதை நீங்கள் தடுக்கவே முடியாது. அப்படி ஒருத்தன் உருவா, நான் தான் சொல்லுவேன், பிரச்சனையுடைய அடிப்படையை நீங்கள் வந்து அதை சரி செய்யாமல் புதிதாக ரவுடிகள் உருவாவதை நீங்கள் தடுக்கவே முடியாது. அதுக்கு காரணம் என்னன்னா, ஒருத்தன் சின்னதாக சிறையில் வந்து போகிறது காரணமே ஃபார் ரிஃபார்ம் தான். சிறை தண்டனைன்றது ஒருத்தனுக்கு வந்து என்னன்னா, அவனை வந்து மனதளவுலையும் அவனுடைய வந்து எண்ணத்தை என்ன அளவுலையும் அவனை வந்து ரிஃபார்ம் பண்ணுறது மட்டும்தான் வந்து சிறைச்சாலை. ஆனால் இப்போது உள்ள சிறைச்சாலை சூழ்நிலைகள் அப்படி கிடையாது. இப்போ நீங்கள் வந்து இப்போ கடைசியாக ஒரு வந்து வழக்கில் வந்து நீதிமன்றத்தினுடைய உத்தரவின் பேரில் சிறைத்துறை அதிகாரிகள் வந்து அவன் வந்து ஒரு கைதியை வந்து கூட்டு போய் வீட்டு வேலை செய்ய சொல்லி அதில் தெஃப்ட் ஆகி அவர் கடுமையாக தாக்கப்பட்ட வழக்கில் வழக்கு பதிவு செய்யப்படும்.
ம். ஆமா.
வேலூர் சிறைத்தினுடைய டிஐஜி மேலே வழக்கு, சிறைத்துறை சிறைச்சாலையுடைய டிஐஜி மேலே வழக்கு பதிவு செய்யப்படும்.
ஆமா.
இப்படி ரிஃபார்ம் பண்ண வேண்டிய இடங்கள்ல நீங்கள் வந்து பெரிய தவறுகள் நடக்குது. நீங்கள் அந்த விஷயத்தில் கோட்டை விடுறீங்க. நான் இந்த அரசாங்கம் மட்டும் இல்லை, இப்போ நான் கேட்கறது என்கவுண்டர் வந்து வெறும் இந்த அரசாங்கம் மட்டும்தான் நடக்குதா?
அதான் சார். இல்ல தி- அதிமுக அரசாங்கத்துல பயங்கரமா நடந்தது.
திமுக அதிமுகன்றதை விட்டுடுங்க.
ம்.
திமுகலையும் காவல்துறை இதே காவல்துறை தான். அதிமுக ஆட்சியில் வந்து நடந்த போதும் இல்லை மீண்டும் வரக்கூடிய எந்த ஆட்சியாக இருந்தாலும் இதே காவல்துறை. காவல்துறை ஒன்று தான். அரசாங்கங்கள் தான் மாறிட்டு இருக்கும். அரசு எந்திரம், அதாவது காவல்துறையை தான் வந்து ஒட்டுமொத்தமாக ஒரு அரசாங்கத்தினுடைய மிக முக்கிய தூண். ஏன்னா காவல்துறை இல்லாமல் எந்த அரசாங்கம் ஆட்சி நடத்த முடியாது.
ஆமா.
ஆனால் இந்த காவல்துறை அதாவது எந்த ஆட்சி வந்தாலும் இவர்களுடைய செயல்பாடு என்பது இங்கே பா கவனித்து பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி தான் இருக்கும். பெரிய மாற்றங்கள் வந்துடாது. நான் என்ன வந்து என்னுடைய கருத்து என்னன்னா, இப்போ அருண் அவர்கள் வந்து இந்த முயற்சி எடுக்கிறத யாரும் வந்து தவறு சொல்ல முடியாது.
ம்.
ஆனால் அதை நடைமுறைப்படுத்தும் விதம் இருக்குல்ல. நான் என்ன இப்போ நீங்க வந்து ஒரு ரவுடியை வந்து பிடிச்சி நீங்க சுட்டுக் கொள்றது மூலமா இந்த ரவுடிசம் ஒழிஞ்சிரும்ன்றது அபத்தமான வந்து எண்ணம். நீங்கள் இப்போ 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 சுட்டுக் கொல்லப்பட்ட ரவுடியை தவிர்த்து மற்ற ரவுடிகள் மேல் உள்ள அத்தனை வழக்குகளையும் நீங்கள் உங்களுடைய காவல்துறை வைத்து மிக தீவிரமாக நீங்கள் நடத்தினாலே பாதி ரவுடி வந்து தங்களுடைய செயலை விட்டு ஓடலாம், தண்டனை கிடைக்கலாம்.
ம்.
அதன் மூலம் வந்து ரவுடிசும் மிக பெரும் அளவில் குறைவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு.
சரி.
ஆனால் இதே என்கவுண்டர் மெத்தடை நாளைக்கு பின், அதாவது என்னன்னா, ஒரு வழக்கில் குற்றம் சுமத்தப்பட்ட இன்னோசன்ஸ் இருப்பான், அவன் மீது பயன்படுத்தப்பட்டால் நீங்க என்ன பண்ணுவீங்க? இல்லை நாளைக்கு வந்து வேறு ஏதோ ஒரு காரணங்களுக்காக, அரசியல் காரணங்களுக்காக இதே போல் வந்து என்கவுண்டர்கள் நடத்தப்பட்டால் அப்போ என்ன பண்ணுவோம்? இது என்னன்னா தொடர்ச்சியாக ஒரு பெரிய வந்து ஒரு ஒரு உரிமையை கொடுக்குற மாதிரி ஆயிரும் காவல்துறைக்கு. இந்த என்கவுண்டர்களை இப்போது சிவில் சமூகம் எதிர்க்கவிட்டால், இதை எதிர்த்து குரல் கொடுக்காவிட்டால் கண்டிப்பாக பாதிக்கப்பட போவது இந்த சிவில் சமூகம் தான்.
ம்.
ஏன்னா இதுல இருந்து யார் வேணாலும் பாதிக்கப்படலாம். நாளைக்கு இதே மாதிரி ஒரு இருபத்தி நான்கு மணி நேரம் செய்தியாக அது முடிஞ்சிடும். ஒரு உயிர் போவது என்பது, அதுவும் சுட்டு கொலை கொள்வது இருபத்தி மணி நேரத்துல வந்து ஒரு செய்தியாக மறைஞ்சு போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ரவுடியா இருந்தா நீங்க வந்து இப்படி ஒரு எண்ணம் இருக்கலாம். ஆனால் நாளைக்கு உண்மையிலே வந்து ரவுடி இல்லாத இன்னோசன்ஸு, வழக்குல வந்து சம்பந்தம் இல்லாத நபர்கள் சுட்டு கொல்லப்படும் போது அந்த நடவடிக்கைகளை நீங்க எப்படி பார்ப்பீங்கன்ற ஒரு கேள்வியை நான் இப்போ எழுப்புறேன். ஆகவே இது வந்து ரொம்ப right time, high high time to stop the the extra judicial killings.
ம்.
இது போன்ற என்கவுண்டர்கள் கண்டிப்பாக
தடுக்கப்படும்.
உண்மையிலே வந்து காவல்துறை வந்து அவர்களுடைய செல்ஃப் டிஃபென்ஸுக்காக, எங்களுடைய உயிரை பாதுகாப்பதற்காக எடுக்க வேண்டிய நடவடிக்கைகள் இருக்கும் பட்சத்தில் அதை நாம் வந்து குறை சொல்ல முடியாது. ஆனால் தொடர்ச்சியாக இப்படி நடக்கும் சம்பவங்கள், ஒரு குறிப்பிட்ட காவல்துறை அதிகாரி பதவியேற்ற பிறகு நடக்கக்கூடிய சம்பவங்கள் கண்டிப்பாக பெருத்த சந்தேகத்தை தான் ஏற்படுத்தும்.
இப்போ சார் நீங்கள் சொல்றீங்க சார் லாயராக நீங்கள் ப்ராக்டிக்கலாக நிறைய விஷயங்களை நீங்கள் ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க. இப்போ வந்து அவங்களுக்கு சரியான வழக்குகளை சரியான முறையில் நடத்தினா அவங்களுக்கு தண்டனை கிடைச்சிருக்கும், இது மூலமாக ஒரு உயிர் தப்பிச்சிருக்குன்றீங்க. நீங்கள் சரியான முறையில் வழக்குகள் நடத்தினாலுமே அரசியல் பின்புலத்திலேயோ இல்லைனா அவங்களோட பழக்க வழக்கம் பணத்தோட பின்புலத்தால் அவங்க திரும்ப வெளியில் வந்து அந்த ரவுடிசத்தை கண்டினியூ பண்ண எவ்வளோ பேர் நீங்கள் பார்த்துருப்பீங்கல்ல சார்?
இல்லை, இப்போ நீங்க சொல்றது நடக்குது, நான் அதை மறுக்கல.
ம்.
ஆனா நீங்க வந்து இப்போ வந்து நீங்க ஒரு ரிஃபார்ம் பண்ணணும்னு சொல்லி முடிவு பண்ணி இறங்குறீங்க இல்லையா, புதுசாக கமிஷனர் ஆகுறீங்க, நீங்க வந்து நான் என்ன சொல்றேன்னா உங்களுடைய வழக்கு நடத்தும் திறமையை அதுக்கு ஒரு தனி அதிகாரி நியமிக்கலாம், ஒரு உயர் அதிகாரி நியமிக்கலாம். இந்த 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 மாதிரி இந்த மாதிரி பிரபலர், அதாவது இந்த வந்து முக்கியமான ரவுடிகள், இவர்கள் மேல் உள்ள வழக்குகள், இவர்கள் அந்த வழக்குகளை கண்காணிப்பதற்கும் தீவிரப்படுத்துவதற்கும் விரைந்து நடத்துவதற்கும் நீங்கள் தனி அதிகாரி நியமிக்கலாம். அதன் மூலமாக நான் என்ன சொல்லேன்னா, எல்லா வழக்குகளையும் வந்து கமிஷன் நேரடியாக பார்க்க முடியாது, அது சாத்தியமும் கிடையாது.
சரி. ம்.
அவர் ஏன்னா இதை தவிர்த்து பல்வேறு சட்டம் ஒழுங்கு பிரச்சனைகளை சமாளிக்கக்கூடிய இடத்துல அவர் இருக்கார்.
ஆமாம்.
நான் அவருக்கு வந்து சொல்லக்கூடிய ஒரு வந்து வைக்கக்கூடிய ஒரு கோரிக்கை என்னன்னா, நீங்களே இதுக்கு எல்லாத்துக்கும் ஸ்பெஷல் டீம் போடுற மாதிரி இந்த மாதிரியான ரவுடிகள் மீதான வழக்குகளை தொடர்ந்து நடத்துவதற்கு, இப்போ பல ரவுடிகள் வந்து வாரண்ட்ல இருப்பாங்க, தலைமறைவாக இருப்பாங்க, அவர்களை தேடி கண்டுபிடித்து சட்டம் நிறுத்துவதற்கு நீங்கள் தனித்தனியாக வந்து டீம் போடுறது, அதை விரைந்து நடத்துவதற்கு நடவடிக்கை எடுக்காம இந்த மாதிரி சம்பவங்கள் தொடர்ந்து நடச்சுன்னா குறைந்தபட்சம் இப்போ என்னன்னா, இது வந்து உச்ச நீதிமன்றம் வரைக்கும் வந்து இந்த பாதிக்கப்பட்ட குடும்பங்கள் சில நேரத்தில் கொண்டு செல்றதில்லை.
ஆமாம்.
அப்படி சொ போன பல்வேறு வழக்குகளை அந்த ரீசெண்டாக நீங்கள் ஆந்திராவில் கூட இப்படி ஒரு என்கவுண்டர் வழக்கில் சம்பந்தப்பட்ட காவல்துறை அதிகாரிகள் வழக்கு பதிவு செய்யப்பட்டு கைது செய்யப்பட்டாங்க.
ஆமாம்.
அதாவது என்னன்னா, உச்ச நீதிமன்றம் ஒரு பதினாறு கைட்லைன்ஸ் கொடுத்துருக்கு என்கவுண்டர் டெத்தில். Two thousand fourteen C J Lodha and வந்து பாலி நரிமனுடைய நாரிங்டன் நரிமனுடைய பெஞ்சில் இதே மாதிரி வந்து அந்த civil liberties societies versus state of Maharashtra வழக்கில் உச்சநீதிமன்றம் பதினாறு முக்கியமான வந்து கைட்லைன்ஸ் என்னென்ன வழிமுறைகள் வந்து சொல்லியிருக்கு.
சரி.
அதில் மிக முக்கியமான வழிமுறை என்ன சொல்லணும்னா, மேஜிஸ்ட்ரேட் என்கொயரி கண்டக்ட் பண்ணணுன்றதும், அந்த மேஜிஸ்ட்ரேட் என்கொயரி கண்டக்ட் பண்ணும்போது அந்த பாதிக்கப்பட்ட, அதாவது அந்த குடும்பத்தினுடைய உறுப்பினர்கள், kith and kin of the வந்து deceased should be associated with the magistrate enquiry. எங்கேயுமே இந்த இந்த மாதிரி இந்த என்கவுண்டர் டெத்து சம்பந்தமான விசாரணையில் அந்த மாதிரி நடக்கிறதா வந்து என்னுடைய இதுக்கு பொதுமக்களோட பார்வைக்கு வரதில்லை. ரெண்டாவது, பாதிக்கப்பட்ட குடும்பத்தை சார்ந்தவர்கள் காவல்துறை இதை வந்து வேண்டுமென்றே ஒரு படுகொலை நடத்திருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு கம்ப்ளைண்ட் வந்து கொடுத்தால் அந்த கம்ப்ளைண்ட்ல அதாவது அடிப்படை ஆதாரங்கள் இருக்கும் பட்சத்தில் அந்த சம்பந்தப்பட்ட காவல்துறை அதிகாரி மீது உடனடியாக எஃப்ஐஆர் பதிவு செய்யப்பட வேண்டும் என்பதுதான் மிக முக்கியமான அந்த கைட்லைனில் சொல்லுது.
Okay sir.
அப்படி பார்த்தா இந்த கைட்லைன்ஸ் பதினாறு கைட்லைன்ஸில் இன்டெலிஜென்ட் இன்புட்ஸு இன்டெலிஜென்ட் இன்புட்ஸ் வந்து நீங்கள் சொன்ன மாதிரி வெறும் வாயிலெல்லாம் வந்து வச்சுக்க முடியாது, உடனே அது கேஸ் டைரியில் ரெஜிஸ்டர் பண்ணணும். இப்படி பதினாறு கைட்லைன்ஸை வந்து சுப்ரீம் கோர்ட் கொடுத்துருக்கு.
சரி.
நீங்கள் இந்த மூணு என்கவுண்டர் எடுத்து பார்த்தாலே இந்த பதினாறு கைட்லைன்ஸில் குறைந்தபட்சம் ஒரு பத்து கைட்லைனாவது வயலேட்டடாக இருக்குன்றது தான் என்னுடைய கருத்து. அப்போது நீங்கள் சுப்ரீம் கோர்ட்டோடைய இந்த தீர்ப்புகளுக்கு எதிராகத்தான் வந்து இந்த என்கவுண்டர் டெத்துகளுடைய விசாரணை, டெத்து டெத்து எதனால் காரணம் அப்படின்ற விசாரணை வந்து அதனுடைய கைட்லைன்ஸ் படி நடைபெறவில்லை என்பதுதான் அந்த மாதிரி அச்சம் தான் வந்து மக்கள் மத்தியில் எழுது.
Okay sir. இப்போ இந்த என்கவுண்டர்லாம் நம்ம அங்கே பேசிட்டு இருக்கோம். ப்ளஸ் வந்து இதில் armstrong அவர்களோட பெயர் அடிப்படுதுன்னு சொல்கிறோம். இன்னொரு பக்கம் ஒரு தரப்புல இருந்து கேள்விகள் வைக்கிறாங்க. என்ன அப்படின்னா, இப்போ வந்து அமைச்சரவை மாற்றம் அப்படிங்கிற ஒரு விஷயம் நடக்க போறதா இன்னைக்கு முதல்வர் அவரே சொல்லிட்டாரு. மாற்றம் இருக்கும், ஆனால் அது ஏமாற்றமா இருக்காது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதே மாதிரி நிறைய பேர் சொல்றாங்க, உதயநிதி அவர்கள் துணை முதலமைச்சராக பதவி ஏற்க போறாங்க அப்படின்னு. ஸோ துணை முதல்வராக பதவி ஏற்கும் பொழுது இங்கே சட்டம் ஒழுங்கு வந்து சீராக இருக்கணும், இங்கே ரவுடிகளே இல்லை, அந்த கிளீன் சிட்டி வித் அந்த லா அப்படிங்கிற ஒரு காம்னஸோட அவர் பதவி ஏற்கிறதுக்கு தயாராகிறதா சொல்றாங்களே சார் ஒரு பக்கம்.
இல்லை, அதை நீங்கள் பேச்சுக்கு உதாரணமாக எடுத்துக்கிட்டா கூட இப்போது உதயநிதி முதல்ல வந்து துணை முதல்வர் வர்றதுனால அவருக்கு வந்து ஒரு மக்கள் மத்தியில் ஒரு நற்பெயர் ஏற்படுத்தணும் நோக்கத்துக்காக இப்படியான வந்து ரவுடிசம் ஒழிப்பு இந்த நடவடிக்கையெல்லாம் எடுக்கப்படுது அப்படின்னு நம்ம வச்சுக்கிட்டா, அப்போ மூணு வருஷமா வந்து சிஎம்மாக இருந்தார், அப்போ அவர் தோல்வி ஒத்துக்கிறாரா?
ம் ம்
ரவுடிசம் நிறைய இருந்தது, ரவுடிசத்தை என்னால் வந்து கட்டுப்படுத்த முடியவில்லை அப்படின்னு சொல்லி முதலமைச்சர் ஸ்டாலின் ஒத்துக்கிறாரா? மூணு மூணு வருஷமா முதல்ல இப்போ அவர் வராருன்றதுக்காக நீங்கள் இவ்வளோ நடவடிக்கை எடுக்கிறீங்கன்னா அப்போ மூணு வருஷமா இந்த நடவடிக்கை எடுக்கலன்னு தானே அர்த்தம்.
மூணு வருஷமா அவர் வரலையே சார். அந்த ஒரு பதில் அவங்க வைப்பாங்கல்ல.
அப் அதான் கேட்குறேன். நீங்கள் சார் உதயநிதி வரார் வராமல் போறார், சட்டம் ஒழுங்கு வந்து அனைவருக்குமானது, அது பாதுகாக்க வேண்டிய கடமை வந்து காவல்துறைக்கு உண்டு.
அனைவருக்குமானது.
நீங்களும் வந்து எதிர்பார்த்து ஒருத்தவங்க ஒருத்தர் முதலமைச்சர் துணை முதலமைச்சர் வரப்போறான்றதுக்காக இந்த நடவடிக்கை எடுக்கிறீங்கன்றது வந்து அது அந்த கூற்று வந்து எனக்கு சரியா தோணலை.
சரிங்க சார்.
அப்படி ஏன்னா அது அவங்களுக்கு எதிராகவே முடியும்.
ம்
ஏன்னா அப்போ வேணா அப்போ முதலமைச்சராக மூணு வருஷம் இருந்த மு க ஸ்டாலினுடைய தோல்வியை தான் அதை காட்ட தான் நான் பார்ப்பேன். இது உண்மை என்ற அந்த கூற்று உண்மைனா கண்டிப்பாக வந்து அவருடைய தோல்வி தான். ஏன்னா அப்போ இது வரைக்கும் நான் வந்து கட்டு கட்டுப்படுத்த முடியாம தான் நான் அந்த ஆட்சியில் இருந்தேன்றதை அவர் மறைமுகமாக ஒத்துக்கிறான்ற மாதிரி ஆயிடும்.
ம்
ஆகவே அந்த கூற்று வந்து நம்ம வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது. இப்போ ஆனால் ஒரு விஷயம் இதில் வந்து நீங்கள் சொன்னதுலேருந்து வந்து ஒரு விஷயத்தை நம்ம வந்து ஒத்துக்கலாம். என்னன்னா இப்போ வந்து ரவுடிசத்தை வந்து armstrong படுகொலைக்கு பிறகு அந்த ரவுடிசத்தை நான் வந்து ஒழிச்சு கட்டிட்டோம், இனி சிட்டிலேயோ இல்லை தமிழ்நாட்டிலேயோ பெரும்பாலான பகுதியிலோ ரவுடிசம் என்பது இருக்காது, அதை ஒழித்து கட்டிட்டோம் அப்படின்ற ஒரு தோற்றத்தை ஏற்படுத்தும்.
ம்.
அது நீங்க சொல்ற மாதிரி உதயநிதிக்காக அந்த தோற்றத்தை ஏற்படுத்த முயற்சிக்கிறாங்களா, இல்லை வந்து இந்த அரசாங்கத்துக்கு ஒரு நல்ல கிளீன் இமேஜ் ஏற்படுத்த அதுக்கு கொண்டு வரணுன்றதுக்காக அது நடக்குதான்றது தெரியாது.
சரிங்க சார்.
ஆனால் ஒரு தோற்றத்தை ஏற்படுத்த காவல்துறை இப்போது கடுமையாக முயற்சிக்குது. ஆனால் அந்த முயற்சிக்கிறது வந்து கண்டிப்பாக வந்து தவறே இல்லை, அது எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் அதை நீங்கள் செயல்படுத்தும் விதம் இருக்கு பாருங்க. என்கவுண்டர் டெத் மூலம் மட்டும்தான் இந்த மாதிரி வந்து நான் வந்து ரவுடிசத்தை வந்து ஒடுக்க முடியும், நகரை வந்து எந்த விதமான பிரச்சனை இல்லாமல் சட்டம் ஒழுங்கு பாதுகாக்க முடியும் என்பது அந்த கருத்து இருக்கு பாருங்க. அது ரொம்ப ரொம்ப ஜனநாயகத்துக்கும் வருங்கால சந்ததிக்கும் மிகப்பெரிய ஆபத்தாக முடியும் என்பதுதான் என்னுடைய கருத்து.
Okay sir. ஒரு வழக்கறிஞராக நீங்கள் வந்து எவ்வளோ வழக்குகளை பார்த்துருப்பீங்க, அதே நேரம் உங்களை சுற்றின அந்த வட்டாரங்களில் எவ்வளோ வழக்குகளை பார்த்துருப்பீங்க. இப்போ அந்த armstrong வழக்கை கூட நாங்கள் தான் எடுத்துகிட்டு வரணும்னு நினைக்கிறேன். armstrong அவர்களோட கொலை நடந்தது. அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டு பேர் வந்து உள்ள சரண்டர் ஆகிறாங்க. திருவேங்கடம் என்கவுண்டர் செய்யப்படுறாரு. அதை தொடர்ந்தே பார்த்தீங்கன்னா அருள் உட்பட நிறைய பேர் உள்ளே வராங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அண்மையில் நாகேந்திரன் அவரோட பையன் அம்ச நிறைய பேர் வந்து உள்ளே வராங்க. அஸ்வத்தாமன் சொ உள்ளிட்டு நிறைய பேர் உள்ளே வராங்க. வாரம் வாரம் இரண்டு பேரை வந்து கைது பண்ணிகிட்டே இருக்காங்க. ஒரு பக்கம் கைது படலம் தொடருது, இன்னொரு பக்கம் என்கவுண்டர் படலம் தொடருது. இதை எல்லாருமே பொதுப்படையாக என்ன சொல்கிறாங்கன்னா, இது வந்து ஒரு மடைமாற்றும் செயல் தான், இது வந்து இந்த கேஸை ஒன்றும் இல்லாமல் உடைக்கிறதுக்கு. ரெண்டாவது டே இந்த இந்த கேஸ் வந்து முடிக்க போகும்போது இத்தனை பேர் அரெஸ்ட் ஆயிருக்காங்க, இவ்வளோ பேர் மேலே குண்டாஸ் போட்டிருக்கோம், இதில் வந்து மொத்த அக்யூஸ்டே ஏ ஒன் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு பேர் தான், ஏ ஒன் ஏ டூங்கிற மாதிரி பிரிச்சுருவாங்க. இந்த கேஸை உடைக்கிறதுக்கான ஒரு செயல் தான் இதுன்னு சொல்கிறாங்களே சார்,
இல்லை, நான் அப்படி பார்க்கல.
அப்படி பண்ண முடியுமா?
இல்லை இல்லை என்ன armstrong கொலை வழக்கை வந்து நீங்கள் ஆரம்பத்துலேருந்து கவனிச்சாலே காவல்துறை மிக தீவிரமாக வந்து செயல்படுறாங்க. ரெண்டாவது வந்து இந்த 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 வழக்கை வந்து பிஎஸ்பியினுடைய வழக்கறிஞர்கள், அவங்களுடைய தலைவர்கள், தொண்டர்கள் எல்லாமே மிக உன்னிப்பாக வந்து பார்த்துட்டு வராங்க. ஆகவே இது இந்த வழக்கு வந்து வந்து இப்போ கூட அந்த பதினஞ்சு பேர் இல்லை, முதல்ல பன்னெண்டு பேர், இப்போ மிச்சம் இருக்க குற்றவாளி அத்தனை பேருமே குண்டாஸ் வந்து அவங்க மேலே வந்து பாஞ்சிருக்கு.
ஆமாம், குண்டாஸ்.
இப்போது என்ன காவல்துறைக்கு ஒரு நெருக்கடி இருக்குது அந்த வழக்கில் என்னென்னா, அவங்க வந்து விரைவில் வந்து குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்தாங்க. குற்றப்பத்திரிகையை அந்த குறிப்பிட்ட நாட்களுக்குள் தொண்ணூறு நாட்களுக்குள்ள வந்து குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யவில்லை என்றால் இந்த வழக்கிலிருந்து பல்ல ஏக அதாவது வேற வழக்கில் சம்பந்தப்படாத ஒரு சில வழக்கறிஞர்கள் அப்படின்னு சொல்றாங்க.
ம்.
அந்த வழக்கறிஞர்கள் எல்லாமே வந்து ப்ரீவியஸ் கேஸ் இருக்காது. அப்படியான நபர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, குற்றப்பத்திரிகையை குறிப்பிட்ட கா காலகட்டத்தில் தாக்கல் செய்யலைன்னா ஜாமீனில் வெளிவருவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. ஒருவேளை அதை தடுக்கிறதுக்காக தான் இந்த குண்டாசே போடப்பட்டிருக்கிறது. அது அதுதான் வந்து அடிப்படையாக இருக்க முடியும்.
சரிங்க சார்.
இப்படி காவல்துறைக்குள்ள நெருக்கடி இந்த armstrong கேஸில் என்னன்னா, முதல்ல வந்து கொலை வழக்கில் தொடர்ந்து அவர்கள் வந்து விரைந்து விசாரணை முடித்து குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யலைன்னா ரெண்டு விதமான பிரச்சனைகளை வந்து அவர் வந்து ஃபேஸ் பண்ணுவார்.
ம்.
ஒன்று, நான் சொன்ன மாதிரி இந்த மாதிரி சில குற்றவாளிகள் ஜாமீன் வெளிவருவதற்கான வாய்ப்புகள் உண்டு.
ஜாமீனா? Okay sir.
ரெண்டாவது, அரசியல் ரீதியான தலைமையில வந்து நெருக்கடிகள் வரும். நீங்கள் வந்து இப்போ அது ஒரு பெரிய வந்து விவாத பொருளாக மாற்றப்படும். ஏன்னா காவல்துறை வந்து வந்து சரியாக விசாரிக்கல, உரிய நேரத்தில் வந்து குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணலை, விரைந்து செயல்படலைன்ற ஒரு பெரிய அரசியல் நெருக்கடிக்கும் வந்து ஆளாகும். ஆகவே அதுக்காக தான் இந்த வழக்கில் வந்து அதீத கவனத்தோடு வந்து சென்னை மாநகரத்துடைய காவல்துறை வந்து செயல்படுகிறது. ஏன்னா உங்களுக்கு தெரியும், முதல்ல வந்து armstrong கொலை நடந்த ஒரு சில நாட்களே மிக எழுந்த மிகப்பெரிய கோரிக்கையே இந்த வழக்கு சிபிஐக்கு மாற்றப்பட வேண்டும் என்ற கோரிக்கை.
சிபிஐ.
ஆனால் அதன் பிறகு அந்த கோரிக்கை வந்து யாரும் வந்து அடுத்த கட்டத்துக்கு முன்னெடுத்துட்டு போல. ஏனென்றால் அடுத்தடுத்து காவல்துறை எடுத்த நடவடிக்கைகள் வந்து பார்க்கும்போது அந்த வழக்கினுடைய தன்மை, அது வழக்கினுடைய வந்து அதனுடைய நேர், அதாவது ஒரு straight forward line of investigation தான், அது ஒரு கரெக்டான பாதையில் தான் அந்த இன்வெஸ்டிகேஷன் போகுதுன்ற நம்பிக்கை வந்து இருந்தது.
சரிங்க சார்.
இப்போ என்னன்னா, இப்போ ஒரே ஒரு சங்கடம் அந்த வழக்கில் என்னன்னா திருவேங்கடத்துடைய என்கவுண்டர். திருவேங்கடத்துடைய என்கவுண்டர் தான் வந்து அந்த வழக்கில் வந்து காவல்துறை மீது கொஞ்சம் சந்தேகத்தை ஏற்படுத்தி. ஏன்னா உங்களுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறவர் அவர் வந்து நீங்கள் தான் கூப்பிட்டு போறீங்க, அதெல்லாம் வாய்ப்புகளே கிடையாது, சொல்கிற மாதிரி வாய்ப்புகள் இல்லை. அப்படி அந்த திருவேங்கடத்துடைய அந்த என்கவுண்டர் தவிர்த்து இந்த வழக்கில் வந்து விசாரணை என்பது வந்து என்னை பொறுத்த வரைக்கும் மிக சரியாக தான் போயிட்டுருக்கதான் நான் பார்க்குறேன். ஏன்னா நாங்கள் வெளியிலேருந்து பார்க்கும்போது செய்திகளின் அடிப்படையில் தான் நம்ம பேச முடியும், உள்ள எந்த ப்ரிவிலேஜும் நமக்கு கிடையாது.
சரிங்க சார்.
ஆகவே அதனுடைய ரொம்ப நுணுக்கமான விஷயங்களை நம்மளால் இப்போ வந்து பேச முடியாது.
இப்போ சார் இந்த ஒரு விஷயத்தை எல்லாருமே சொல்கிறாங்கல்ல, இப்போ கே என் நேரு அவர்களோட தம்பி ராமஜெயம் அவர்களோட படுகொலை அப்படிங்கிற நமக்கு தெரியும். அந்த வழக்கு காலம் காலமாக போகிறது நமக்கு தெரியும். இந்த பிடிச்சிரும் அந்த பிடிச்சிரும், உண்மை குற்றவாளிகளை நெருங்கிட்டோங்கிற ஒரு விஷயத்த நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம் பல்வேறு காலங்களாக. இப்போ armstrong வழக்கும் அது மாதிரி போயிடும் அப்படின்னு போயிடுமான்ற ஒரு கேள்விகளோட மக்கள் இருக்காங்கல்ல.
இல்லை இல்லை ராமஜெயம் கொலை வழக்கு எதையும் நீங்கள் கம்பேர் பண்ண முடியாது. ஏன்னா அந்த வழக்கில் குற்றவாளிகள் யாருமே கண்டுபிடிக்கப்படலை, அவங்க அடையாளமே காணப்படலை.
ம்
இன்ன வரைக்கும் வந்து அதில் வந்து விசாரணை வந்து இத்தனைக்கும் எஸ்ஐடி ஸ்பெஷல் டீம் போட்டு, ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் போட்டு அந்த டீம் வந்து அந்த விசாரணை நடத்திட்டு இருக்காங்க.
ம்
ஆனால் அந்த வழக்கில் வந்து இது வரைக்கும் வந்து ஒருத்தர் கூட வந்து கைது செய்யப்படலை. குற்றவாளிகள் எந்த மோட்டிவோ இல்லை என்ன காரணங்கள் நடைபெற்ற எந்த விதமான வந்து முன்னேற்றம் அதில் இல்லை. ஆனால் இந்த வழக்கில் உங்களுக்கு வந்து சிசிடிவி ஃபுட்டேஜஸ் இருக்குது, அதுக்கான மோட்டிவ்ஸ் வந்து இருக்குது. அதனால வந்து அத்தனை நபர்களும் இந்த தொடர்ச்சியான விசாரணையில் அவருடைய வந்து இவன் இன்னாரெல்லாம் வந்து பங்கு பெற்றிருக்காங்க, இவங்க தொடர்பு இருக்குன்னு கைது செய்யப்பட்டிருக்காங்க. ஆகவே சில வழக்குகள் வேறு, அதாவது என்ன ராமஜெயம் வழக்கு மாதிரி இன்னும் பல்வேறு வழக்குகள் தீர்க்கப்படாமல் இருக்குது. ஒவ்வொரு காலகட்டத்திலையும் அது என்ன ஆகும்னா அந்த வந்து சில அது வந்து என்னன்னா அந்த க்ளூஸ் வந்து லாஸ் ஆயிடும். அதன் பிறகு ஒரு கட்டத்துக்கு மேலே வந்து காவல்துறை வந்து நகர முடியாத அளவுக்கு எந்த எவிடன்ஸும் இல்லாமல் போயிடும்.
ம்
அப்படியான ஒரு வழக்காக தான் நான் ராமஜெயம் வழக்கை பார்க்குறேன். ஆனால் இந்த வழக்கு என்பது நான் சொன்ன மாதிரி மிக விரைவில் வந்து காவல்துறை அந்த குற்றப்பத்திரிகை தாக்கல் செஞ்சிருவாங்க அப்படின்றதுனால இந்த வழக்கையும் நீங்கள் வந்து மற்ற வழக்குகளோட வந்து கம்பேர் பண்ண முடியாது.
ஓகே சார், ஃபைனலாக ஒரு விஷயம் கேட்கணும்னு நினைக்கிறேன். நீங்கள் முதல்ல சொன்னீங்க, இந்த சிவில் சொசைட்டியில் நம்ம இருந்துட்டு இது மாதிரியான என்கவுண்டர்ஸை நம்ம என்னையுமே ஆதரவு கொடுக்கக்கூடாது, அது எங்கேயும் தவறாக போய் முடிஞ்சிடும் அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தை சொன்னீங்க.
ம்
திருவேங்கடத்தில் ஆரம்பித்து இப்போ என்கவுண்டர் செய்யப்பட்ட seizing raja வரை எல்லாருமே ஏதோ ஒரு கட்டத்தில் சிவில் சொசைட்டியில் வாழக்கூடிய மக்களுக்கும் ஒரு இடையூறாக இருந்திருப்பாங்கல்ல, ஏதோ ஒரு வாழ்வியலில் அவங்களோட வாழ்க்கையில் ஒரு இடையூறாக இருந்திருப்பாங்க. அப்போ இது மாதிரியான களை எடுக்கும் பணிகள் வந்து ஒரு பக்கம் தொடர்றது. நம்ம வந்து அருண் ஐபிஎஸ் அவர்களே எடுத்துப்போம், அவங்க வந்ததுக்கப்புறம் இது மாதிரியான நடவடிக்கைகள் வருது. இது மக்களுக்கு நடக்கிற நல்லதுன்னு எடுத்துக்கிறதா, இல்லை காவல்துறையோட அந்த ஸ்ட்ரெஸ்ஸை அவங்களோட ப்ரெஷரை குறைக்கிறதுக்கான அழுத்தத்தை குறைக்கிறதுக்கான செயல் எடுத்துக்கிறதா?
இல்லை இல்லை சத்தியமாக மக்களுக்கு நடக்கிற நன்மைன்றது எடுத்துக்க முடியாது.
ம்.
நான் தான் சொன்னேன், பின் விளைவுகளை பற்றி ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இதை நாளைக்கு வந்து என்னென்னா வந்து தவறாக பயன்படுத்தக்கூடிய வாய்ப்புகள். இப்போ நீங்கள் இதை கண்டிக்காமல் விட்டுட்டீங்க, இதை நியாயப்படுத்துறீங்க, இதை இதை மா இதான எந்த நடவடிக்கை இல்லைன்னு வச்சுங்களேன், நாளைக்கு கா வந்து ஆட்சி ஆட்சி மாறும், காவல்துறை அதிகாரிகள் மாறலாம். உங்க அப்போ என்ன ஆகும்னா குறிப்பிட்ட நபர் அவர் வந்து அவர் இங்கேருந்து வந்து அவர் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி முடிவு செய்யப்பட்டால் இது ஒரு ஆயுதமாக பயன்படுத்தலாம்.
தனிநபர் தாக்குதல்.
ஆமாம், ஒரு பொய் வழக்கில் ஒன்றும் இல்லை, ஒரு அப்பாவியே வந்து வந்து ஒரு ஒரு வேற ஏதோ அரசியல் காரணத்துக்காக அவர் ஒழிக்கப்பட வேண்டும் சொல்லி மேல் மேல் மட்டத்தில் ஒரு வந்து ஒரு முடிவு எடுக்கிறாங்க வச்சுக்குவோம்.
ம். சரிங்க.
ஒன்றும் இல்லை, சாதாரண ஒரு பொய் கேஸ் அவர் மேலே போடலாம்.
ம்.
ரோட்டில் போகும்போது எஸ்ஐ முறைச்சிட்டாரு அப்படின்னு சொல்லி அவர் அப்படியே கூப்பிட்டு போகலாம். கூப்பிட்டு போய் நான் காலையில் வந்து அவர் பாத்ரூம் போகும்போது தப்பிச்சோட பார்த்தாரு, திடீர்னு ஒரு அருவா இருந்து எடுத்து வெட்ட வந்தார், உடனே நான் வேறு வழியில் சுட்டேன்னு சொல்லி கதையை முடிச்சேன்.
ம்.
இதை நீங்கள் அனுபவிக்கிறீங்களா?
அனுமதிக்கவே முடியாது சார்.
இது இது நடக்கக்கூடாது. இந்த மாதிரி வந்து இந்த என்கவுண்டரை நீங்கள் வந்து ஒவ்வொரு என்கவுண்டரையும் நீங்கள் வந்து நியாயப்படுத்தினால் நாளை இதே போல் சம்பவங்கள், நான் சொன்னது போல் சம்பவங்கள் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு.
சரிங்க சார், காத்திருந்து பார்ப்போம். இந்த நேர்காணல் பார்த்து பல மக்களுக்கு புரிதல் வந்துரும்னு நினைக்கிறேன். ரொம்ப நன்றிங்க சார்.
நன்றி நன்றி.